எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு கதை கடலும் நண்டும் அப்படின்னு அந்த கதைக்கு பேர் கடலும் நண்டும் கடலும் நண்டும் இருக்கிறாங்க அதை எப்படி மேடம் கடலும் நண்டும் இருப்பாங்க எல்லாமே சாத்தியம்தான் ரெண்டு பேரும் இந்த நண்டு அங்கே ஊர் உலகம்லாம் சுத்திட்டு சாயந்தரமாக கடல்கிட்ட வந்து பேசும் இப்படியெல்லாம் வந்து ஒவ்வொன்றையும் அது சொல்லிக்கிட்டே இருக்கும் கடல் ரொம்ப ஆச்சரியமாக கட்டுகிட்ருக்கும் அப்படியா அப்படியா ஏதோ நீ எனக்கு ஃப்ரெண்டாக இருக்கிறதுனால இது உலகத்தில் நடக்கிறதெல்லாம் நான் தெரிஞ்சுக்கிறேன்ப்பா ரொம்ப தேங்க்ஸ்ப்பா அப்படின்னு ரெண்டு பேரும் நல்லா மனமொத்த நண்பர்களாக இருக்கிறாங்க ஆனால் இந்த நண்டுக்கு ஒரு குணம் என்னென்னா அந்த கடற்கரையில் அது நடந்து வரும்ல நடக்கும்போது அந்த கடற்கரையில் அதோடைய சுவடு பதியும் அது பார்க்குறதுக்கு நட்சத்திரம் மாதிரி அழகாக இருக்கும் அதனால் அது நின்று அதை ரசிச்சுக்கிட்டே வரும் தன்னுடைய வலைக்குள்ளே நுழையிறதுக்கு முன்னாடி திரும்பி பார்க்குமா இந்த கடல் அலைய வச்சு அதை உடனே அழிச்சிரும் இது ஒவ்வொரு நாளும் நடக்குது இது வரவுள்ள படகு படகுன்னு அதை அழிச்சிடுது இந்த நண்டுக்கு மனசு என்னமோ பண்ணுது நம்ம நண்பனுக்கு நம்ம மேலே ஏதோ பொறாமை இருக்குதோ அதால் நடக்க முடியாது நம்மளால் நடக்க முடியுது அந்த பொறாமையில் இவன் நம்ம சூடை அழிச்சு விட்றானோ நீ கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கலாமா வேணாமா ஒரு படுறவன்லாம் ஒரு நண்பனான்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டே இருக்குது இன்னொரு நாளைக்கு இதே மாதிரி பேசிட்டு வருது வேகமாக அதை அழிச்சிருச்சு இது வலையில் நின்று முறைச்சி பார்த்துக்கிட்டே இருக்குது இன்னொரு நண்டு அந்த வழியாகவே போகுது சரி நம்ம சுவடை தான் இவன் அழிக்கிறான் அந்த எதிரியோட இன்னொரு நண்டுடைய சுவடை அழிக்கிறானான்னு பார்ப்போன்னு பார்த்துக்கிட்டே இருக்குது அந்த நண்டுடைய சுவடை இதை அழிக்கவே இல்லை அந்த நண்டு ஹாயாக நடந்து அந்த பக்கம் இருக்கிற ஒரு வலைக்குள்ளே போகுது இதுக்கு காண்டாயிருச்சு உண்மையிலேயே இவன் நம்ம மேலே மட்டும்தான் பொறாமப்பட்றான் அப்படி நினச்சிக்கிட்டு இருக்கும் போதே அந்த வழியாக ஒரு நரி வருது இந்த நண்டு நடந்து போன அந்த சுவடு இருக்கு இல்லையா அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டு போய் வலையில் இருக்கிற நண்டை கவக்குன்னு பிடிச்சி திண்டுருச்சு தான் அந்த நண்டுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சது தன்னுடைய நண்பன் தன் சுவடுகளை அழிக்கவில்லை தன்னுடைய வாழ்க்கையை காப்பாற்றி இருக்கிறான் என்ற உண்மை உடனே ஓடி வந்து மறுபடியும் எழுதுச்சு முன்பே காப்பான் அன்பே நட்பு என்ன வார்த்தை முன்பே காப்பான் அன்பே நட்புன்னு எழுதுச்சு அதையும் அந்த கடல் படிச்சுட்டு உடனே அழிச்சிருச்சு மாறல் நீதி அப்படின்னு அவங்க என்ன எழுதியிருந்தாங்கன்னா தன்னுடைய நட்பு கெட்டாலும் பரவாயில்லை நண்பன் கெடக்கூடாது என்று யார் நினைக்கிறார்களோ அவர்கள்தான் உண்மையான நண்பர்கள் அப்ப உண்மையான நண்பர்கள் உங்களை சுற்றி இருக்கிறாங்களா அப்படின்னு பாருங்க அப்படிப்பட்ட உண்மையான நண்பர்கள் உங்களுக்கு அமைந்தார்கள் என்றால் அவர்களை தக்க வைத்துக் கொள்ளுங்கள் ஏன்னா நம்ம வாழ்க்கையில ரொம்ப தடுக்கி விழுகிற இடம் இந்த நட்பாகத்தான் இருக்கும் இந்த நட்பு நல்ல விதமா அமைஞ்சிச்சுன்னா நீங்க வாழ்க்கையில வேற உயரங்களுக்கு நீங்க போக முடியும் அதே நட்பு கொஞ்சம் ஏறுக்குமாறாக அமைந்து விட்டால் நம்ம எங்க போய் நிற்போம் அப்படிங்கிறதே நமக்கு தெரியாது ஆனால் நல்ல நட்பை இந்த நாலு வருஷம் நல்ல ஸ்ட்ராங்கா பிடிச்சுக்கோங்க இப்போ உங்க அம்மா அப்பாவே வர்றாங்க நீங்க ஒரு பையனை கூப்பிட்டுமா மா தாமா என் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லும் போது கம்பீரமாக இருக்குமா இருக்காதா நீங்க ஒரு பொண்ணை கூப்பிட்டுமா இவ தாம்மா என் ஃப்ரெண்டு எனக்கு தெரியாதெல்லாம் இவ ஹெல்ப் பண்ணுவா நல்ல பொண்ணுமா அப்படின்னு சொல்லும் போது உங்களுக்கு எத்தா இருக்குமா இருக்காதா படிக்கிற காலத்தில் காதலை விட நட்பு ரொம்ப முக்கியமானது இந்த நட்பை நீங்கள் அப்படி கையில் எடுத்துக்கோங்க நீங்கள் படித்து பெரியாளாக வரும்போது அதற்கான காலம் இன்னும் இருக்கிறது அதனால் இந்த நேரத்தில் நல்ல நண்பர்களை நல்ல தோழமையை நீங்கள் கை ரொம்ப கவனமாக இருங்கள் நட்பு என்கின்ற விஷயத்தில் யாரையாவது நம்பி இந்த மொபைல் ஃபோனில் ஏமாறுற மாதிரி தயவு செய்து யாரும் ஏமாந்து விடக்கூடாது என்பதில் ரொம்ப கவனமாக இருக்கு